என் அன்பு குழந்தையே, நீங்களும் என்னை கைவிட்டு விட்டீர்களா பெருமாளே என்று கதறிக்கொண்டுதானே இருக்கின்றாய். ஒப்புக்கொள்கிறேன் மகளே, உன்னுடைய வாழ்வில் சில எதிர்மறையான விஷயங்கள் நடந்து முடிந்து விட்டன. நீ எதிர்பார்க்காத, சற்றும் யோசித்து கூட பார்க்காத எதிர்மறையான விஷயங்கள் நடந்து விட்டது. நீ நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், உன்னை ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் உன்னுடைய குமுறல்கள் எல்லாம் அதை நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருந்தீர்கள். அப்பா, எனக்கு ஏன் அவர்களின் குணநலன்களை முன்பே உணர்த்தவில்லை? அப்போது என்னை ஏன் நீங்கள் வந்து காப்பாற்றவில்லை என்றுதானே கேட்கின்றாய். நியாயமான கேள்விதான். நீ நினைப்பதும் சரிதான். நான் உன்னை விட்டு தள்ளி நின்று கொண்டுதான் இருந்தேன். ஏன் என்று தெரியுமா? நீ வளர்ந்த என் பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் தாயின் கருவறையின் அரவணைப்பில் தான் இருக்கின்றாய். ஆனால் உன் வாழ்வில் நீ முன்னேறிச் செல்ல உனக்கு உன்னுடைய சுய சிந்தனையும் முடிவெடுக்கும் பக்குவத்தையும் தர வேண்டும். அதனால் தான் எட்டி நின்று பார்க்கின்றேன். நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வலியிலும் தத்தளித்த உனக்கு நான் பக்கத்தில் நின்றேன். இன்று நீச்சல் ஓரளவிற்கு தெரிந்துவிட்டது. இனிமேலும் உன் அருகில் நான் இருந்தால் எல்லாவற்றிற்கும் என் அப்பா செய்வார் என்றுதான் நீ இருப்பாய். எல்லாம் நீங்கள் தான் என்று என்னிடம் சரணடைந்த பிள்ளை நீ. அதை நான் மறுக்கவில்லை. நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்த என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் உன்னை சுற்றி நானும் நிறைய மக்களும் உள்ளார்கள். உன்னை சுற்றியுள்ள அனைவரும் உன்னுடைய நலம் விரும்பியாகவும் நல்லவர்களாகவும் இருப்பார்கள் என்று எந்த உத்தரவாதமும் இல்லைதானே. எனவே நீ அந்த மனநிலையை விட்டு வெளியில் வர வேண்டும். அதனால் தான் ஆற்றில் உன்னை இறக்கி விட்டுவிட்டு அருகில் இருந்து அமைதியாய் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ நல்லது கெட்டது உணர்ந்து நீச்சல் அடித்து கரை சேரும் வரை உன்னை நான் கண்காணித்துக் கொண்டுதான் இருப்பேன். இவையெல்லாம் உன்னுடைய நல்லதுக்காகத்தான், உன்னுடைய நல்ல எதிர்காலத்துக்காகத்தான். உன்னை உயிராக நினைக்கும் உன்னுடைய அப்பா நான் எப்படி உன்னை தவிக்க விட்டுவிட்டு செல்வேன்? உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் கண்மணி. ஒருவேளை உன்னால் கரை சேர முடியாத தருணங்களில் என் கரங்கள் தானாக உன்னை நோக்கி நீளும். உன்னை என்னுடைய கரங்களால் அள்ளி கரையில் வந்து அமர்த்துவேன். ஆனால் என் பிள்ளை கரையேறி விடுவாய். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும்.
காலம் மாறும். உன்னுடைய அப்பா நான் மாற்றுவேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் உனக்கு என்னை வெளிப்படுத்திக் கொண்டும் ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றேன். இப்பொழுதும் உன்னோடுதான் நான் இருக்கின்றேன். ஆனால் நீதான் பெருமாளே, நீங்கள் என்னுடன் இல்லை, என்னை காப்பாற்றவில்லை, கைவிட்டு விட்டு எங்கேயோ மறைந்து கொண்டேன் என்று புலம்பிக் கொண்டும் வருந்திக் கொண்டும் இருக்கின்றாய். சற்று யோசித்துப் பார். நீ என்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன்னுடைய முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது வாகனத்திலாவது என் சித்திர ரூபத்தினை நீ கண்டுவிட்ட மகிழ்ச்சியை எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலையில் இருப்பது? என் மேல் இருக்கும் நம்பிக்கை குறைந்து விட்டதா? உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. உன்னுடைய கவலை தோய்ந்த மனதால் அதை உணரத்தான் மறுக்கின்றாய். சற்று உன்னை உற்சாகப்படுத்திக் கொள். கவலையையே நினைத்துக் கொண்டு உன்னுடைய மனதில் குப்பை கூளங்களை போட்டு விடாதே. உன்னுடைய கவலைகளில் இருந்தெல்லாம் சற்று வெளியே வா தங்கமே. இந்த உலகத்தை பார், சந்தோஷங்கள் கொட்டி கிடக்கின்றது. சந்தோஷங்களை ரசிக்கும் மனநிலையில் நான் இல்லை என்றெல்லாம் பிதற்றாதே. உன்னுடைய மனதை ஒரே சிந்தனையில் முடக்கி வைத்துக் கொண்டு என்னால் முடியவில்லை, என் கவலைகளிலிருந்தெல்லாம் என்னால் மீள முடியவில்லை என்றெல்லாம் கூறாதே. மெல்ல மென்மையான இசையை கேள். இசைக்கு மிஞ்சிய மருந்து இவ்வுலகில் எதுவுமில்லை. தியானம் மேற்கொள், மனதை அமைதிப்படுத்து. என்னுடைய ஆலயத்திற்கு என்னை காண வந்து செல். என்னுடைய பாதங்களில் உன்னுடைய கவலைகளையும் குப்பைகளையெல்லாம் கொட்டுவிட்டு உன்னுடைய மனதை லேசாக்கிக் கொள். எல்லாம் என்னிடத்தில் கொட்டி தீர்ந்த பின்பு உனக்கு கவலைப்படுவதற்கு ஒன்றும் இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என் மேல் கோபமாக வந்திருக்கிறாயா? நீ நினைத்தது நடக்காது என்று நான் சொன்னதை நினைத்து நீ என் மேல் கோபமாக இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும்போது என்னை நீ நம்ப மறுக்கின்றாய். அப்போது எனக்கு உன்மேல் கோபம்தான் வருகின்றது. ஆனாலும் நீ என் பிள்ளை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலும் கூட உன்னை தேடி நானே வருகிறேன். மகளே, நீ நினைத்தது நடக்காது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல.
நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய், அதை நிறைவேற்றி தர சொல்லி என்னிடம் வேண்டுதலையும் வைக்கின்றாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையே உனக்கு இல்லை. இது நடக்குமா, இது எனக்கு கிடைக்குமா, என் வேண்டுதல் நிறைவேறுமா என்று ஒரு சந்தேகத்துடனே என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும் என்று முதலில் நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையே நீ வேண்டியதை உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கும். ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதும் உனக்கு அத்தனை கோபம் வருகின்றதே. ஒவ்வொரு முறையும் என் பிள்ளை எதிர்மறையான எண்ணங்களுடனும் சந்தேகங்களுடனும் குழப்பங்களுடனும் என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போது ஒரு தந்தையாக சிறு வருத்தம் உன்மேல் எனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. நான் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியாக இரு என்று கூறும் போதும் நீ உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றாய். எனக்கு இதுவரை எந்த மகிழ்ச்சியும் கிடைக்கவில்லை, எனக்கு இதுவரை எந்த விதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் என் வாழ்வில் நடக்கவில்லை, நான் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது அப்பா என்று கேட்கின்றாய். என் தங்கமே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுவது செல்வமோ பொருளோ அல்லது வேண்டுதல் நிறைவேறுவதோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுகின்றது. போதும் நாம் விரும்புவது அனைத்தும் நடந்துவிட்டால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்துவிட்டால் இவ்வுலகத்தில் எந்த மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இந்த இறைவனாலும் கூட இது முடியாது. புரிந்து கொண்டாயா? இதன் பிறகு ஒவ்வொரு நொடியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும் என்று முதலில் நீ நம்பத் தொடங்கு. நிச்சயம் நடக்கும். இப்போதும் என்மேல் கோபமாக இருக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, என்னுடைய திருவிளையாடலில் இதுவும் ஒன்று.